TubeTamil F M நேயர்களுக்கு இனிய வணக்கம். டென்மார்க்கில் இருக்கின்ற சுன்ஸ் ஏரி எனப்படும் அழகான ஒரு ஏரி பகுதியில் இருந்து இந்த காட்சிகள் பதிவாகின்றன. இன்று ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற முக்கியமான ஒரு அறிக்கை அனலஸ் ஒன்காலஜி என்கின்ற ஸ்தாபனத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கை. இந்த அறிக்கை என்ன சொல்லுகின்றது, வாருங்கள் பார்க்கலாம். இந்த அறிக்கையானது ஐரோப்பாவில் புற்றுநோயால் பாதிக்கப்படுவோருடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டு செல்வதாகவும் கடந்த ஐந்து ஆண்டு கால பகுதியில் இது மோசமாக உயர்வடைந்திருப்பதாகவும் கூறுகின்றது. ஆச்சரியமாக இருக்கின்றது அல்லவா? ஆம், ஆண்களில் ஆறு வீதமான உயர்வையும் பெண்களில் மூன்று தசம் ஆறு வீதமான உயர்வையும் புற்றுநோய் உயர்வாக காட்டுகின்றது. இந்த புள்ளி விவரம் ஐந்து ஆண்டு காலத்தில் புற்றுநோய் அடைவோர் தொகை தொடர்ந்து அதிகரித்து கொண்டு செல்வதாக கூறுகின்றது. ஏன்? வாருங்கள் பார்க்கலாம். முக்கியமான காரணங்கள் பல. அதில் சுவாசப்பை புற்றுநோய் தான் இந்த புற்றுநோய்களில் மிகப்பெரிய பிரச்சனையாக புதிதாக மாறி வருகின்றது. கடந்த காலங்களில் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் மார்பக புற்றுநோயை முந்திக் கொண்டு இப்பொழுது சுவாசப்பை புற்றுநோய் அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. சுவாசப்பை புற்றுநோயால் மடிந்திருப்போர் தொகையை எடுத்துக்கொண்டால் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் சுவாசப்பை புற்றுநோயால் மட்டும் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஏன்? பெண்களை பொறுத்தவரையில் மார்பக புற்றுநோய்தான் பெரும் பிரச்சனையாக இருந்தது. இப்பொழுது சுவாசப்பை புற்றுநோய் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. வாருங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புற்றுநோயால் மரணமடைந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். புற்றுநோயால் மரணமடைந்த பெண்களின் எண்ணிக்கை ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். ஆண்களை விட பெண்கள் குறைவாக இருக்கின்றார்கள். அதேவேளை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புற்றுநோயால் மரணித்தோருடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் ஒரு ஒன்று தசம் மூன்று ஐந்து மில்லியனாக இருந்தது. இது இந்த ஆண்டு ஒன்று தசம் நான்கு மில்லியனாக உயரும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே புற்றுநோய்க்கான போராட்டம் இன்னமும் வெற்றி பெறவில்லை என்பது தெரிகின்றது.
ஓர் லட்சம் ஆண்களை எடுத்துக்கொண்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நூற்றி முப்பத்தி ஒரு பேர் ஐரோப்பாவில் புற்றுநோயால் மரணமடைந்தார்கள். பெண்களை எடுத்துக்கொண்டால் ஓர் லட்சம் பெண்களுக்கு எண்பத்தி மூன்று பேர் புற்றுநோயால் மரணமடைந்தார்கள். இப்பொழுது அது எண்பத்தி ஆறாக உயர்வு கண்டிருப்பதாக அறிக்கை கூறுகின்றது. ஏன்? பெண்களின் மார்பக புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் பெரும்பாலும் வளர்ச்சியடைந்து சென்றிருக்கின்றன. இதன் காரணமாக பிரிட்டனில் மட்டும் பதிமூன்று வீதமாக பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிப்படைந்து மரணிக்கும் தொகை குறைவடைந்திருக்கின்றது. அதுபோல பிரான்சில் ஏற்பட்டிருக்கும் சிகிச்சைகளுடைய முன்னேற்றம் காரணமாக பத்து வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஜெர்மனியில் ஒன்பது வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இத்தாலியில் ஏழு தசம் ஒரு வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஸ்பானியாவில் ஐந்து வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஆனால் போலந்து நாட்டில் இரண்டு வீதம் அது உயர்வு கண்டிருக்கின்றது. ஆகவே அறிவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நாடுகள் முன்னேறி செல்லுகின்ற பொழுது மார்பக புற்றுநோய் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதேவேளை பொருளாதார ரீதியாக முன்னேறி செல்லுகின்ற பொழுது வீதிகள் சூழல் அசுத்தமடைகின்ற பொழுது சுவாசப்பையில் ஏற்படுகின்ற கழிவு காரணமாக சுவாசப்பை புற்றுநோய் ஏற்படுகின்றது என்று அது கூறுகின்றது. ஐரோப்பாவில் எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் இது சர்ச்சைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது.